ஆகஸ்ட் 25 மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று மதுரையில் நடைபெறும் என அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதில் வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும், வெற்றி நிச்சயம் என்று அதில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் இந்த மாநாடை பொறுத்த வரைக்குமே தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்கிடையே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும் உள்ளிட்ட பல்வேறு தொடர்ச்சியாக தயாராகி வரக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு முயற்சிகளை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். செயற்குழு கூட்டம் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடைபெற்றது. அப்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்றால் அதுவும் நடிகர் விஜய் என்பதை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இப்படியாக பல்வேறு அறிவிப்புகள் என்பது தொடர்ச்சியாக வெளிவந்தன இருந்தன. அதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அஜித்குமாருக்கு மரணத்திற்கான அந்த நீதி கேட்டு அந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. அந்த போராட்டம் என்பது தமிழக அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதாக ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க இருப்பதாக விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான பூமி பூஜை இன்று போடப்பட்டிருக்கிறது. முன்னதாக இந்த மாநாடு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்னும் 10 மாதங்களுக்குள்ளாக இந்த தேர்தல் என்பது இருக்கிறது. குறிப்பாக மதுரையை மையப்படுத்தி தற்பொழுது அனைத்து கட்சிகளுமே, குறிப்பாக மதுரையில் தான் திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் தான் OPS தலைமையிலான அந்த மாநாடு என்பதும் நடைபெற இருக்கிறது. அதே போல் ஆகஸ்ட் OPS மாநாட்டிற்கு முன்பாகவே ஆகஸ்ட் மாதம் இந்த மாநாடு நடைபெறும் என விஜய் அறிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு இந்த இரண்டாவது மாநில மாநாடு என்பது எப்படி இருக்கப் போகிறது என்பது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாடு என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்றால் அதில் பல முக்கிய அறிவிப்புகளை அவர் விஜய் அவர்கள் தெரிவித்திருந்தார். விக்கிரவாண்டியை ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவிற்கு தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் நிரம்பியிருந்த அந்த மாநாடு என்பது முக்கியத்துவம் பெற்றது. அதே போல இந்த இரண்டாவது மாநாடும் முக்கியத்துவம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆகஸ்ட் 25 மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.